தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம். Big topic with Karthick Maayakumar. Jana Nayagan issue இதை பற்றியும் T V K base பண்ண அரசியல் இருக்குல்ல, இது ரெண்டுத்தை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்ம சென்னை உயர்நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி அமர்வு இந்த ஜனநாயகன் சென்சார் பஞ்சாயத்தில் என்னென்ன சொன்னாங்கன்னு இதுக்கு முந்தைய விட தெளிவாக பேசியிருந்தோமா? இந்த கோர்ட்லேருந்து காப்பி இப்போ வெளியாக இருந்துச்சா? இந்த நகலை கையில் வச்சு பல பேர் இப்போ பேசவும் ஆரம்பிச்சிட்டாங்க. என்னங்க இது போல மென்ஷன் பண்ணியிருக்காங்க, அவ்வளோலாம் இருக்கா படத்தில் அப்படின்னு எல்லாம் விவாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதன்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜனநாயகன் படத்தில் அந்நிய சக்திகளால் நம்ம நாட்டுக்குள்ள மத பிரச்சனை உருவாக்கும்படியான காட்சிகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த புகார் வந்துச்சுல, அது கிட்டத்தட்ட இதை மென்ஷன் பண்ணியே வந்ததா குறிப்பிட்டிருக்காங்க. மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும்படியா சீன்ஸ் இந்த படத்துல இருக்குன்னு சொல்றாங்கன்னு உயர்நீதிமன்றமே சொல்லியிருக்காங்க. புகார் வந்திருக்கு, அதை வச்சு பார்க்குறப்ப இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. இதோடு சேர்த்து ராணுவம் தொடர்பான சீன்ஸ் இருக்குல்ல, அது படத்துல இருக்கு, டயலாகும் படத்துல இருக்குன்றாங்க. இதனாலதான் இந்த புகாரே கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற கன்க்ளூஷனுக்கும் சென்னை ஹைகோர்ட் வந்துட்டாங்க. ரிலீஸுக்கு முன்னாடியே இதை நம்ம தீவிரமா ஆராய்ந்தாகணும் அப்படின்னு கோர்ட்டே ஒரு கைட்லைனை முன் வைக்கிறாங்க. ஏன்னா மற்ற விஷயங்களா இருந்தா நீங்க தண்ணி தெளிச்சு விட்டுடலாம். ஆனால் ஒன்று பார்த்தீங்கன்னா மதம் பேஸ் பண்ணது, இன்னொன்று ராணுவம் பேஸ் பண்ணது, ரெண்டு ரெண்டும் சீரியஸான விஷயங்கள். ஸோ இதை நம்ம ஃபுல்லாக ஆராயாமல் படத்தை ரிலீஸ் பண்ணுறது நல்லா இருக்காதுங்கன்னு கோர்ட்டே சொல்கிறாங்க. மறு ஆய்வு குழுவுக்கு ஒரு படத்தை அனுப்பணும் அப்படின்னா இதை விட வேற என்ன காரணங்கள் வேணுன்றதையும் ஒரு வேலிடான ரீசன் மாதிரி நம்ம கோர்ட்டே சொல்கிறாங்க. ஆக்சுவலாக சென்சார் போர்டு சைடில் ஆஜரானவங்க இருக்காங்களே, அவங்க ஸ்ட்ராங்காக இந்த வாதத்தை முன் வச்சாங்க. இந்த வாதத்தை அப்படியே கோர்ட் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டு நீங்கள் ஐநூறு கோடி அவ்வளோ கோடின்னு பட்ஜெட்டை போட்டிங்கன்னா ஒரே காரணத்துக்காகலாம் உங்களுக்காக ரூல்ஸை மாற்ற முடியாது. எல்லாருக்கும் ஒரே ரூல்ஸ் தான். ரிலீஸ் டேட்டை முதல்ல நீங்கள் சொல்லிட்டீங்களே, இதுக்காக நாங்கள் எதுவும் பண்ண முடியாது, நாங்கள் லீகலாக தான் போக முடியும், ரூல்ஸ் படி தான் போக முடியும்னு சென்சார் போர்டு இன்னொரு வாதத்தை முன்வைக்கவே கோர்ட் அதையும் ஏற்றுக்க தான் ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஜனநாயகன் தரப்புல இருந்து அவங்க ஆதங்கத்தை கொட்டினாங்களே, கிட்டத்தட்ட சிம்பத்தி ஆகிற மாதிரி பேசினாங்களே, இவ்வளோ கோடி இன்வெஸ்ட் பண்ணிட்டவங்க அது இதுன்னு சொல்லிட்டு இது எதுவுமே கோர்ட் ஏற்றுக்கல. இதான் இங்கே லிட்டலாக தெரியுது. ஒரு வேளை இருக்குமோ அப்படின்னு இப்போ பல பேர் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கோர்ட்டோட அந்த நகல் வெளியாச்சுல இதை படித்து பார்த்துட்டு, அதாவது அந்நிய சக்தின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு பார்த்தா இந்த படத்தோட ட்ரெய்லர் வெளியாச்சுல, அதில் ஓஎம் அப்படின்னு ஒரு மார்க் ஒன்று, இந்த மார்க்கை தான் வில்லன் கிட்ட பார்க்க முடியும், ரோபோட்ஸ் கிட்டையும் பார்க்க முடியும். இது மாதிரி ஏதோ ஒரு அந்நிய சக்தியை நினைவூட்டும்படி, அதான் தெரியுமே குறியீடு மாதிரி இந்த படத்தில் பயன்படுத்திருப்பாங்களோ. சரி, அந்நிய சக்தி பயன்படுத்துகிற நம்ம கவர்மெண்ட்டுக்கு என்ன, அதெல்லாம் பிரச்சனை இல்லையே அப்படின்னு இங்கே கேட்கலாம். ஆனால் அது கூட இந்தியா சார்ந்த ஒரு விஷயத்தை கனெக்ட் பண்ணியிருந்தா அது பிரச்சனை ஆகிடல. ஒன்று. ரெண்டாவது பாசிபிலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, மதம் சார்ந்துன்னு சொன்னாங்கல்ல, மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கிற மாதிரின்னு. எந்த மதம்? ஏன்னா ஏற்கனவே இந்த பீஸ்ட் படம் ஒரு சில நாடுகளை ரிலீஸ் ஆகாம போச்சு. அதுக்கான காரணம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இஸ்லாமியர்களை நீங்க இது போல கெட்டவங்களாவே சித்தரிச்சிட்டு இருக்கீங்கன்னு சில இஸ்லாமிய நிலப்பரப்புகளை அதை ரிலீஸ் பண்ணாத படத்தை அங்கே ரிலீஸ் பண்ண விடலை. அப்படி ஒரு ட்ராக் ரெக்கார்டு ஏற்கனவே இருக்கும்போது இந்த படம் சார்ந்து எந்த மதத்தை அவங்க இது போல பேசியிருக்கலாம். ஏன்னா இப்போ இந்த அளவுக்கு புண்படுன்ற மாதிரிலாம் சொல்றாங்கனாக்கா அது இந்து மார்க்கமா மேபி இருக்கலாம். இதை தாண்டி வேற மார்க்கமா இருக்குனாக்கா ஏதாவது பாருங்க, நம்மளுக்கு கண்ணை கட்டி விட்டா மாதிரி இருக்கு. இந்த சீன் இதுதான் பிரச்சனைன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அது ஒரு முடிவுக்கு மக்களே வந்துட முடியும். ஆனா என்னன்றது தெரியாம இருக்கவே தான் எல்லாரும் குழம்பிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. மூணாவது விஷயம், இந்திய ராணுவத்துக்குன்னு பல பிரிவுகள் இருக்குல்ல, அதுல ஏதோ ஒரு பிரிவோ இல்லை ரெண்டு மூணு பிரிவுகளோ அதோட லட்சணையை இந்த படத்துல பயன்படுத்தி இருக்கிறது கிட்டத்தட்ட உறுதியாகுது. ஆனா அந்த லட்சணை சார்ந்து இவங்க நிபுணர்கிட்ட கேட்டிருக்கணும், அது சார்ந்த எக்ஸ்பர்டிஸ் கிட்ட பேசியிருக்கணும், அவங்க கிட்ட சில கன்சல்டேஷனுக்கு உட்படுத்தி இருக்கணும். அதெல்லாம் படக்குழு பண்ணாங்களான்னு கேட்டீங்கன்னா அதுக்கான கேள்விக்கான ஆன்சரும் இன்னும் கிடைக்க மாட்டுது. எல்லாம் கன்னித்தீவு மாதிரி ரொம்ப மர்மமாக தான் போயிட்டு இருக்கு, டிரான்ஸ்பரண்டாக தெரிய மாட்டுது. இதுக்கு மத்தியில் பல பேர் இப்போ என்ன தெரியுமா விவாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஒருவேளை டீப் ஸ்டேட் பாலிடிக்ஸை இந்த படம் பேசுதோ, ஹெச் வினோத் அந்த கதையை தொட்டிருக்காரோ, கேசரி கிண்டி வச்சிருப்பாருன்னு பார்த்தா இவர் இது போல விஷயத்தை தொட்டிருப்பாரோ, அது இதுன்னு பல பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக மக்களே, நிறைய நாடுகளை பிரச்சனை கிரியேட் ஆகல, திடீர்னு பிரச்சனை கிரியேட் ஆகும், அங்கே ஆட்சி மாற்றம் ஏற்படும். இதுக்கு பின்னாடி அமெரிக்கா இருக்கு, ரஷ்யா இருக்குன்னு பல பேர் பேசுவாங்க. ஒரு அரசு நம்ம கண்ணுக்கு தெரியும், அதை தாண்டி ஆழமாக ஒரு அரசு இருக்கு, அது டீப் ஸ்டேட்னு பல பேர் வகைப்படுத்துவாங்க. இது போல விஷயத்தை இந்த படத்துல தொட்டு இதுல இந்தியா அவங்க கனெக்ட் பண்ணி பேசவே தான் இது போல விஷயங்களை கோர்ட்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா பாக்குறாங்க, மறு ஆய்வு கூட இதை பார்த்தே ஆகணும்னு சொல்றாங்கன்னு பல பேர் இப்போ விவாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க, சம்மந்தப்பட்டவங்க சொல்லணும் படக்குழு அவங்க பெருசா வாய் திறக்கிற மாதிரி தெரியல. ஆன்மீக தெளிவு வினோத் அவர்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். கடவுள் இருக்கா இல்லையா அந்த டாபிக்லாம் நான் போகவே மாட்டேன். ஆனா அப்படின்ட்டு ஒரு விளக்கத்தை கொடுத்துருப்ப ஒரு இன்டர்வியூல, அதை பல பேரும் கேட்டிருப்பீங்க. அப்பேற்பட்ட ஆன்மீக தெளிவு கொண்ட வினோத் அவர்கள், சபரிமலைக்கு அவ்வப்போது மாலை போட்டு போயிட்டு வர வினோத் அவர்கள், அவர் இந்த படம் சார்ந்து மனசு புண்படுற மாதிரி ஏதாவது காட்சியில வச்சிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? இது மத்தியில கேசரி படத்தை பல பேரும் கிண்டல் பண்றாங்க. கேட்டா நீ விஜயோட ஃபேன்ல, நீ டிவிக்கு தொண்டல்ல, நாங்க அப்படிதான் பேசுவோம், நாங்க எந்த கட்சியை ஃபாலோ பண்றோம், எங்களுக்கு சித்தாந்தம் வேற அப்படின்ற ஒரு புள்ளியில கனெக்ட் ஆகி ஆப்போசிட்ல பேச ஆரம்பிச்சுறாங்க. ஆக்சுவலா அவ்வளோ பேர் கிண்டல் பண்ற மாதிரி மோசமான படம்லாம் கிடையாதுங்க. ஒரே ஒரு காரணம், பாலகிருஷ்ணன் நடிச்சார்ல, இதுக்காகவே பல பேர் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏய், அவரோட படத்துல ரீமேக் பண்ணி நடிக்கிறார் விஜய் அவர்கள் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலா இவர் இந்த படத்தை நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு, இது எத்தனை பேர் தெரியும் தெரியல. அதை விடுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வெளியானது இந்த பகவந்த் கேசரி படம். இந்த படத்தை டைரக்ட் பண்ணது அனில் அவர்கள். நீங்க நினைக்கிறத பத்தி நான் சொல்லல, அனில் ரவிப்புடி அவர்கள், அவரோட முழு பேருங்க. இந்த படம் எழுபத்தி ஓராவது தேசிய விருதுகள் வழங்கும் விழால அவார்டு அடிச்சுது தெரியுமா அந்த matter? Best feature film in Telugu, இந்த கேட்டகரியில சிறந்த படம், தெலுங்குக்கான சிறந்த படமா இந்த படம் தேர்வாச்சு. இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிங்க, ஒரு நல்ல தரமான படம் தான் இது. இந்த படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு அறுபத்தஞ்சு கோடி ரூபா. ஆனால் கலெக்ட் பண்ணது மினிமம் நூற்றி முப்பத்தெட்டு கோடி ரூபாய். அந்த அளவுக்கு நல்லா ஓடின படம்.
இந்த படத்துலேருந்து ஒரு கோர் பிளாட்டை ஒன்று எடுத்தோ இல்லைனா இந்த படத்தை ஒட்டுமொத்தமாக ரீமேக் பண்ணியிருந்தாலும் எதுக்கு நாம கவலைப்பட்டுக்கிட்டு, கேசரியாவே இருந்தாலும் சரி அதை கிண்டுறது கரெக்டாக இருந்தாலே போதும். ஹெச் வினோத் அதை பர்ஃபெக்டாக பண்ணியிருப்பார்னு நினைக்கிறோம். அது விஜய் சாரோட வசனங்கள் வேற படத்தில் இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அவரே எழுதினாரு வேற சொன்னாங்கல்ல, அதெல்லாம் பார்க்கணுன்ற எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்குது. ஆனால் எங்கே பஞ்சாயத்து முடிகிற மாதிரி தெரியலையே. சரி ரைட்டு விடுங்க. இந்த நேரத்தில் பல பேரும் பரிந்துரைக்கிறது என்ன தெரியுமா? அதாவது விஜய் சாரோட அபிமானிகள், டிவிகே சைடில் இருக்க கேடர் சில பேர், அப்புறம் விஜய் சாரோட ஃபேன்ஸ் மத்தியிலே சொல்லப்படுறது, போதுமே முடிச்சுப்போமே, எதுக்கு இன்னும் கோர்ட்டு கோர்ட்டுன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கணும், நாம வழக்கு இதுக்கப்புறம் போடாமல் போட்டதையும் வாபஸ் வாங்கிட்டு நாம் இதுக்கப்புறம் சென்சார் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதன் பக்கம் போயிடுவோமேனு பல பேர் இறங்கி வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இதில் ரசிகர்கள் இறங்கி வந்து பிரயோஜனம் இல்லை, கேவிஎன் தரப்பு இறங்கி வரணும். ஏன்னா அவங்க இதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போகிறாங்கன்னு வைங்க, போனதுக்கப்புறம் ஆரம்பத்தில் திருப்பி இந்த வழக்கை விசாரிப்பாங்க, முன்னாடி என்னென்ன இன்புட் வச்சாலும் எல்லாத்தையும் முன் வைப்பாங்க. இதுக்கப்புறம் அந்த சென்சார் போர்டு கால அவகாசம் கொடுக்கப்படலைன்ற ஒரு விஷயத்த ஹைகோர்ட் தலைமை நீதிபதி அமர்வு திரும்ப திரும்ப சொன்னாங்களே. ஸோ கால அவகாசம் இந்த முறை நீதிபதி தனி நீதிபதி ஆஷா அவர்கள் கொடுத்தே தீரணும், அந்த கட்டாயம். கால அவகாசம் கொடுத்து அவங்க எடுத்துக்கிற அவகாசம் இருக்கு பாருங்க, இருபது இருபத்தஞ்சு நாட்கள்னு போவோம் அதுவேன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சு திரும்ப போகும்போது கோர்ட் அதுக்கப்புறம் உத்தரவு ஒன்று பிறப்பிக்கும் போது இவங்களுக்கு சாதகமாக இருந்தா, கேவிஎனுக்கு சாதகமாக இருந்தா இந்த சென்சார் போர்டு தரப்பு இருக்குல்ல சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும். சென்சார் போர்டுக்கு சாதகமாக அந்த வழக்கு தீர்ப்பு வந்துருச்சுனாக்கா கேவிஎன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும். அங்கே அப்பீலுக்கு போயிட்டு திரும்பி அங்கே அலையணும். புரியுதா எப்படி லூப்ல சுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு? இது மட்டும் நடந்துச்சு தேர்தல் வரைக்கும் இந்த படத்தை நீங்கள் பார்க்கவே முடியாது, இதுதான் நடக்கும். ஸோ கேவிஎன் இப்போ என்ன பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அவங்க இந்த கேஸ் பக்கம்லாம் போகாமல் சைலண்ட்டாக விட்டுட்டு விட்டு பிடிக்கிறது நல்லதா, இல்லைனா ஃபைட் பேக் பண்ணுறது நல்லதா? இதுக்கு முன்னாடி இந்த கேள்வியை பல பேரும் கேட்கல, ஆனால் ஊடகங்கள் மத்தியில் நம்ம சில பேர் கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதாவது உங்களுக்காக உங்கள் படத்துக்காக இத்தனை பேர் பேசுகிறோம், சம்மந்தப்பட்ட நீங்கள் ஏன் சார் பேச மாட்டீங்க? இந்த கேள்வி பல பேரும் கேட்குறோம். இதை நீங்கள் விமர்சனமாக எடுத்துக்கிட்டாலும் சரி, என்ன உங்களுக்கு பிடிச்ச நாங்கள் விமர்சனம் பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, இது யாருமே கேட்கலாம், வேறு யாருங்க கேட்குறது? ஏன்னா இவ்வளோ பேர் விஜய் சார் சார்ந்து அவரோட படம் வெளியாகணும், கடைசி படம் அவருக்கு நல்ல ட்ரிபியூட்டாக அமையணுன்ற எதிர்பார்ப்பில் கேட்டுட்டு இருக்கோம்னாக்கா, இவர் இது வரைக்கும் ஜனநாயகன் இஷ்யூ பற்றி வாயை திறக்காம இருக்காருன்னா அதுக்கு ரெண்டே ரெண்டு காரணங்கள் தான். அதில் ஒன்று, கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டு இருக்கு, இப்போ நம்ம பேசினா சரியா இருக்காது அப்படின்னு தார்மீகமாக ஒரு முடிவு எடுத்திருக்கிறது. அப்படி இல்லையா, சரி போகிற வரைக்கும் போட்டோம், என்னன்னு பார்த்துப்போம், நம்மளுக்கு படத்தை விட கட்சி பணி நிறைய இருக்கு, அதில் ஃபோக்கஸ் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு நினைக்க மாட்டார். Because அப்படி நினைச்சிட்டாருன்னா இவரை நம்பி பணம் போட்ட ப்ரொடியூசர் இருக்கார்ல, அவர் துண்டை போட்டு தான் போகணும். ஸோ இந்த ரெண்டுத்துல ஒன்று தாங்க காரணமாக இருக்க முடியும். என்ன காரணமாக இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க? விஜய் அவர்கள் ஜனநாயகனை பற்றி சின்னதாக ஒரு ஸ்டேட்மெண்ட் ஆச்சு விடணுமா விடக்கூடாதா? ஏன்னா பல பேரும் குழப்பத்திலேயே இந்த ஜனநாயகன் படத்தை பற்றி பேசிட்டு இருக்காங்க. விஜயோட ஸ்டாண்ட் இதுதான் தெரிஞ்சிச்சுன்னா டிவிகே கேடட்ஸ்க்கு அது பெரிய ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். ஓ, தலைவர் இந்த ஸ்டாண்ட்ல இருக்காரா, அப்ப நம்ம இதையே கொண்டு போவோம் ப்ரொபகண்டா அப்படின்னு சொல்லிட்டு. அவர் எதுவுமே சொல்லலாம் என்னங்க புரிஞ்சுக்கிறது? அப்படா சென்சார் போர்டு கரெக்டாக லீகலாக தான் போறாங்க, இதை தான் புரிஞ்சுக்க முடியும். அவங்க மேல தப்பு இல்லைனாக்கா இவங்க ஒரு ஸ்டேட்மெண்டாச்சும் விட்டுருக்கணும், இது வரைக்கும் விடலை.
கரூர் பிரச்சனை இருக்குல்ல, இது தந்த மனவேதனை, இதனால Vijay அவர்கள் பேசாம இருக்காரு, அதனால இத்தனை நாட்கள் சைலண்டா இருந்தார்னு அவர் வீடியோ போடுறதுக்கு முன்னாடி வரைக்கும் பல பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஜனநாயகன் விஷயத்தினாலையும் மனவேதனை இருக்குமா என்ன? அப்ப இப்ப பேசலாம்ல, எதுவுமே சொல்லாம இருக்கிறது தான் பல பேரை விமர்சிக்கிறதுக்கு இவரே வழி அமைச்சு கொடுத்துருக்க மாதிரி இருக்கு. ஏற்கனவே டிவிகே மேல இருக்க ஒரு பெரிய குற்றச்சாட்டு என்ன தெரியுமா? அரசியல் களத்துல பெருசா வரும்னு ஆசைப்படுறீங்க, ஆனா மற்ற அரசியல் கட்சிகள் பண்ற மாதிரி களத்துல பெருசா இறங்க மாட்டீங்க, இது பார்த்தானே பேசவும் மாட்டீங்க அப்படின்னா என்னதாங்க பண்றது? உங்க கட்சியில் அவ்வளவு பேர் செய்தி தொடர்பாளர்கள் இருக்காங்களே, அவங்க என்ன பண்றாங்கன்னு பல பேரும் கேட்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஜனநாயகம் ஆரம்பிச்சோம், இப்ப ஜனநாயகத்தை பத்தி பேச ஆரம்பிச்சிருவோம். தேர்தலை பத்தி தான் சொல்றேன். தவெக காங்கிரஸ் கூட்டணி கண்டிப்பா அமையும்னு பல பேர் எதிர்பார்ப்புல இருந்திருப்பீங்களா? நைன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் அந்த கூட்டணி அமையாதுன்றதை இப்போ கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிருக்குங்க. கிட்டத்தட்ட. ஏன்னா கனிமொழி அவர்கள் வேற டெல்லி கிளம்புறதா செய்தி வந்திருக்கு. இந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி இருக்குல்ல, இதை ஃபைனலைஸ் பண்றதுக்கான ப்ராசஸ்ல அவங்க இறங்கியிருக்க மாதிரி இருக்கு. ஒருவேளை திமுக காங்கிரஸோடு மட்டும்தான் சேர்ந்து தேர்தலை சந்திக்க போகுது அப்படின்னு நம்ம முன்னாடியே கணிச்ச மாதிரி ஒரு விஷயம். இந்த முறை டிவிகேவை ஒரு நெகோசியேஷன் டேபிள்ல ஒரு ப்ராப்பர்ட்டியா வேணா காங்கிரஸ் பயன்படுத்திக்கும். இந்த பாருங்க டிஎம்கே, நாங்க கேட்கறத நீங்க செய்யல அப்படின்னா நாங்க டிவிகே பக்கம் போயிடும் அப்படின்னு த்ரெட் பண்றதுக்கு மட்டும் தான் பயன்படுத்திப்பாங்க. மற்றபடி பெருசா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டோம்னு கணிச்சிருந்தோம்ல, அது நடக்கும். அதையும் தாண்டி டிவிகே காங்கிரஸ் கூட்டணி என்ற ஒண்ணு மட்டும் வந்துருச்சு. தமிழக அரசியல் வரலாற்றில் ஏற்பட்ட ஒரு பெரிய அதிசயமா அதை நீங்க பார்க்கலாம், அற்புதமா கூட பார்த்துக்கலாம். எதுக்கு இவ்வளோ அர்ஜ் பண்ணி டிஎம்கே காங்கிரஸ் கூட்டணி சார்ந்து இந்த திமுக தலைமையிடமே போயிட்டு இந்த அளவுக்கு பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி ஃபர்ஸ்ட்ல இருந்து திமுக எலெக்ஷன் டியூட்டில ஃபுல்லா களமிறங்குறாங்க. பிரச்சாரம் இருக்குல்ல, அதை ஃபுல்லா இனிஷியேட் பண்ண போறாங்க. திமுகன்றது ஆளுங்கட்சி, அவங்க பிரச்சாரம் சார்ந்து ஆரம்பிச்சாங்கனாக்கா அது ஒரு பெரிய அலையா அடிக்கும், அதில் எந்த மாற்று கருத்து வேண்டாம். அந்த அலையில மற்ற கட்சிகள் சிந்திச்சதறும். டிவிக்கே அதில் சிந்திச்சதறாம இருக்கணும்னாக்கா அவங்க அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான அரசியலை முன்னெடுக்கணும். பார்ப்போம் எந்த அளவுக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் டிவிக்கே மேல இருக்க அபிமானம் காரணமா பல பேர் சொல்லியிருப்பாங்களே, அந்த கருத்துக்களை தொகுத்து தான் உங்க முன்னாடி பிரசன்ட் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்து எஸ்ஏசி அவர்கள், Vijay சாரோட அப்பா, இவர் சில விஷயங்களை ஓப்பன் பண்ணியிருக்காரு காங்கிரஸை பேஸ் பண்ணி. என்ன சொல்றாப்புல, காங்கிரஸுக்குன்னு ஒரு பெரிய வரலாறு இருக்கு, ஆனா அந்த கட்சி இப்போ எப்படி இருக்கு, தேஞ்சு போய் கிடக்கு. காங்கிரஸ் கட்சிக்கு பவர் கொடுக்கிறவரு Vijay தான். இந்த வாய்ப்பை அவங்க கண்டிப்பா பயன்படுத்திக்கணும்னு சொல்றாரு. கடைசியில காங்கிரஸ் நிலைமை எப்படி வந்துச்சு பாத்தீங்களா? Vijay சார் அவர்களை பயன்படுத்தினாதான் காங்கிரஸ் பவர்ன்ற மாதிரி அப்படி பேச ஆரம்பிச்சாங்க எல்லாருமே. இதை மட்டும் காங்கிரஸ் செஞ்சிருச்சுன்னா it means Vijay அவர்கள் கூட கூட்டணிக்கு போயிடுச்சு அப்படின்னா காங்கிரஸ் திரும்பவும் பவருக்கு வரும்ன்றாங்க. கரூர்ல என்ன நடந்துச்சு அப்படின்றது மக்களுக்கெல்லாம் நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது Vijay அவர்கள் டிஃபெண்ட் பண்ற மாதிரி பேசியிருக்காரு. Vijay எதுக்கும் பயந்தவர் கிடையாதுன்ற விஷயத்தையும் அவர் ஆணித்தரமா அங்க பதிவு பண்ணியிருக்காரு. Okay right. தவெக வீட்டுக்கு ஒரு ஓட்டு நம்மளுக்கு இருக்கு அப்படின்ற நம்பிக்கையில Vijay அவர்கள் இருக்காங்க. ஆனா கூட்டணிக்கான கதவை இந்த நாள் வரைக்கும் திறந்து வச்சோம் சொல்லிக்கும்படியா பெரிய பெரிய கட்சிகள் உள்ள வரல. இதான் நிதர்சனம், பெரிய பெரிய தலைவர்களே வரல. ஒருத்தரை சொல்லணும்னாக்கா அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள். ஆனா அவரை பத்தியே தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் என்னென்ன சொல்லிட்டு இருக்காரு தெரியுமா?
செங்கோட்டையன் நல்ல பழக்கம், எப்படிலாம் இருந்த மனுஷன் இப்போ எப்படி இருக்காருன்னு அப்படி பரிதாபப்பட பேச ஆரம்பிச்சிட்டார். விஷயம் அப்படி போய்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நாற்பது சதவீத வாக்குகள் நமக்கு கண்டிப்பா இந்த எலெக்ஷன்ல கிடைக்கும்னு டிவிகேல இருக்க ஒவ்வொரு கேடரும் நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. மக்களே, நம்பர்ஸ் கம்மியா இருக்குன்னு நினைக்காதீங்க. ஒரு கட்சி நாற்பது சதவீத வாக்குனாலே கிட்டத்தட்ட ஆட்சியை பிடிக்கிற சதவீதம் யோசிக்க முடியும். கூட்டணி கட்சியில் ஆதரவோடு அதிகம் பண்ணிட முடியும். அவ்வளோ பெரிய நம்பர் இது. இந்த நம்பர்ல கனவு பல பேருக்கும். தமிழ்நாடு அரசியல் களத்தில் ஜெயிச்சிருப்பான, இதுக்கு முன்னாடி ஆட்சி அமைச்சிருப்பான கூட்டணியா, அவங்களோட ஓட்டிங் பர்சன்டேஜ் எடுத்தீங்கனாலே இது மேசிவா இருக்குன்னு உங்களுக்கே புரியும். டிவிகேக்கு இந்த அளவுக்கு ஓட் பேங்க் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நேரத்தில் ஃபார்ட்டி ஒன் டெத் இருக்குல்ல கரூர்ல, இதை பற்றியும் மற்ற கட்சிகள் பரப்புரை களத்தில் பேசுவாங்க. ஸோ ஃபார்ட்டி பர்சன்டேஜ் அந்த கனவு ஒரு பக்கம், ஃபார்ட்டி ஒன் டெத்தை நீங்கள் கிராஸ் ஓவர் பண்ணி மக்கள்கிட்ட இன்னும் ஓட் பேங்கை நீங்கள் அதிகப்படுத்தணும் அப்படின்னா டிவிகேக்கு சாதாரண விஷயமே இல்லை மக்களே. இது இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்க கூட்டணிகளை பேஸ் பண்ணி சொல்கிறேன். இந்த முறை தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் நாலு முனை போட்டியை பார்க்க போகிறோம். ஒரு பக்கம் திமுக கூட்டணி, இன்னொரு பக்கம் அதிமுக கூட்டணி, இது இல்லாமல் புது வரவான தவெக இவங்க ஒரு பக்கம் போட்டி போடுறாங்க, நாம் தமிழர் கட்சி ஒரு பக்கம் இருக்கு. ஸோ நான்கு பக்கமாக நிற்கிறாங்க. இதுல Vijay அவர்கள் சார்ந்த அடுத்த ஒரு கன்க்ளூஷனா ஒரு முடிவு அவர் யோசிக்கலாம் மேபி. சரி, டிஎம்கே நம்மளோட எதிரி, ஏடிஎம்கே கிட்ட போலான்னு பார்த்தா அது இதுக்கப்புறம் நடக்காதுன்னு தெரிஞ்சிருச்சு. நாம் எதுக்காக நாம் தமிழர் கட்சி கிட்ட பேசக்கூடாது அப்படின்னு Vijay அவர்கள் நினைச்சாருன்னா, இதுக்கான அட்டம் அவர் பண்ணாருன்னா, பண்றாங்கன்னு சொல்லல, பண்ணாருன்னா ஆக்சுவலா இது மட்டும் ஒன்று நடந்துச்சுன்னு வைங்க, இதுக்கப்புறம் அடுத்தடுத்த பெரிய அரசியல் புள்ளிகள் இருக்காங்களே, ஒரு ஒரு காலத்துல கோல வச்சிருவாங்க, அவங்கள இவங்க கூட்டணிக்குள்ள இழுக்கிறது சார்ந்து அவங்க பேசலாம். உதாரணத்துக்கு பாமக, அதாவது ராமதாஸ் அவர்கள் அணி இன்னும் உயிர் போடுதா இருக்கு, அந்த அணி இந்த கூட்டணிக்குள்ள, it means N T K T V K இந்த கூட்டணிக்குள்ள ராமதாஸ் அவர்களோட இந்த பாமக அணி, ஓபிஎஸ் அவர்கள் தேமுதிக, இவங்களாம் உள்ள வந்தாங்கன்னா எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்களேன். நான் ப்ரோ ஒரு மக்கள் நீதி மய்யம் வாட அடிக்குதுன்னு கேட்டீங்கன்னா அரசியல் எது வேணாலும் நடக்கும். ஏன்னா இந்த ஒரு கூட்டணி மட்டும் அமைஞ்சது அப்படின்னா மும்முனை போட்டியா மாறிடும். இந்த ஓட்டு வங்கி அப்படின்றது சிந்தி செதறாது. டிவிக்கு என்டிகே சார்ந்து மற்ற ஆதரவாளர்கள் சார்ந்தும் அது ஒரு இடத்துல உயிர்ப்போடு இருக்கும். மும்முனை போட்டி அமைஞ்சுன்னா இன்னும் மேசிவாக போகும் அந்த எலெக்ஷனு. அதனால தான் இந்த விஷயம் அமையுமான்னு கேட்குறேன், வேற எதுவுமே கிடையாது. இன்னொரு விஷயமா சொல்லிடுறேன், நாளைக்கு அண்ணா ஓபிஎஸ் அவர்கள் அவரோட கூட்டணி முடிவு சார்ந்து அறிவிக்க போறாப்ல. அவரே இப்போ அஃபிஷியலாக சொல்லியிருக்காரு, நாளைக்கு சொல்கிறேன் அப்படின்ட்டு. எந்த முடிவு எடுக்க போறாரோ? நாங்க இது போல தவெக அந்த கட்சியோட கூட்டணி பேசிட்டு இருக்கு, இந்த கட்சியோட பேசிட்டு இருக்கு, அது இதுன்னு சொல்றாங்க. இதை நம்பாதீங்க, அதெல்லாம் வதந்தி அப்படின்னு யாருன்னா சொல்றாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அதான் வதந்தியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அரசியல் களம்னு வந்தாச்சு, யாருக்கிட்டையுமே பேச மாட்டோம், காதை முடிப்போம் வாயை முடிப்போம்னா அப்புறம் தான் அரசியல் களத்துக்கு வரணும். ஸோ எல்லா கட்சிகளும் பேசிட்டு தான் இருப்பீங்க, அதை நீங்க ஓப்பனாக சொல்ல முடியாது, தலைவர் சொல்லணும் நீங்க, அவ்வளோதான் வித்தியாசம். அதுக்காக வெளியாகிற தகவல்கள் எல்லாத்தையும் வதந்தின்னு சொன்னா யாருங்க ஏற்றுக்க முடியும்? இன்னொரு பக்கம் என்ன நடந்துட்டு இருக்கு தெரியுமா? வெளியாட்டு இருக்க சோர்ஸ் மூலமான தகவல், இன்கேஸ் தவெகவை நம்பி பெரிய பெரிய கட்சிகளை தான் கூட்டணி வைக்கல அப்படின்ற பட்சத்தில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் யாரு? தவெக முகங்கள் சொல்ற ஓகேவா, அந்த கட்சியை சேர்ந்த இருநூத்தி முப்பத்தி நாலு பேர் யாரு? இவங்களை ஃபுல்லா தேர்வு பண்ற தேர்வு பணிகள் இப்ப இனிஷியேட் பண்ணப்பட்டிருக்கதா சொல்றாங்க. அடுத்த வாரம் வாக்குல இறுதி வேட்பாளர் பட்டியலே தயாராயிடுன்னு சொல்றாங்க தவெக சைட்ல. இங்க டிவிகே டிவிகேன்னு கோஷமிடுறது, Vijay Vijay விஜய்னு பயங்கரமா முழங்குறது, விசில் பயங்கரமா அடிக்கிறது, இதெல்லாம் நம்மளுக்கு பார்த்து பழக்கம் தான். ஆனா துபாயில அங்கே இந்த அளவுக்கு இருக்காங்க ஃபேன் பேஸ். இப்போ தொண்டர்களாக மாறி இருக்காங்க Vijay சாருக்கு. என்னன்னா துபாயில் இருக்க தவெக அபிமானிகள் இருக்காங்களே, அவங்க விசில் சின்னத்தை அங்கே அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ப்ரோ, அங்கே அறிமுகப்படுத்தி இங்கே என்ன பிரயோஜனம் கேட்டிங்கன்னா ஒரு விஷயம் இருக்குங்க. எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்கல்ல, அதுக்கப்புறம் வெளிநாடுகளை வாழ்ந்துட்டு இருக்கவங்களும் ஓட்டு போட நேரில் கூட வருவாங்கல்ல. இதோ ஒரு படலமா துபாயில் இருக்கிற தவெக அபிமானிகள்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு விமானத்தில் ஏறி சென்னைக்கு வந்து இங்கே டிவி கேக்கு ஓட்டு போட்டு போவோம். இதை ஒரு சபதமாக கிட்டத்தட்ட எடுத்திருக்காங்க.
சட்டமன்ற தேர்தலில் நமது கழக தலைவர் திரு Vijay அவர்களை அரியணையில் ஏற்றுவது நம்மளோட முக்கிய கடமை. அது எல்லாத்துக்கும் நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக சேர்ந்து பாடுபடுவோம். துபாயிலிருந்து நம்மளோட கான்ட்ரிபியூஷன் என்ன கொடுக்க முடியுமோ கண்டிப்பாக கொடுத்துட்ருப்போம். இந்த கட்சி ஆரம்பித்த நாள்ல இருந்து அதே நாளில் துபாயிலையும் நாங்கள் இதே கட்சி ஆரம்பிச்சிருக்கோம். தமிழக வெற்றி கழகம் துபாய் வந்து கடந்த இரண்டு வாரமாக வெற்றிகரமாக நடந்துட்டுருக்கு. இது கண்டினியூஸாக நடந்துட்டு இருக்கும். தேர்தல் டேஸ் அனௌன்ஸ் ஆனதுக்கப்புறம் உடனே நம்ம எல்லாரும் ஃப்ளைட் பிடிக்கிறோம். எல்லாரும் ஒரே நேரத்தில் போய் சென்னையில் இறங்குறோம். தலைவருக்காக ஓட்டு போடுறோம். வருகிற இருபத்தாறு வெற்றி நிச்சயம்.
வெற்றி நிச்சயம். அரபு அமீரகம் அமைந்திருக்கும் தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் வணக்கம். நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம் துபாயில இருந்து நம்ம வந்து விசில் சின்னம் லான்ச் பண்ணியிருக்கிறோம். இருபத்தாறுல நம்ம தலைவரை வந்து ஜெயிக்க வைக்க போறோம். நம்ம துபாயில இருந்து பெரிய லெவல்ல பேசப்படும் பொருளாக வந்து நிக்க போறோம். கண்டிப்பா எல்லாருமே வந்து வாங்க. நாங்க வந்து ஃப்ளைட் என்னைக்கு என்ன ஏதுன்னு டீட்டெயில் சொல்றோம். கண்டிப்பா நம்ம தலைவரை போயிட்டு வெற்றி பெற வைப்போம்.
அது வெற்றி சின்னம் என்னது? நம்பிக்கை சின்னம், நாளைய தீர்ப்பின் சின்னம், ஊழல்களை ஒழிக்கும் சின்னம், பாமர மக்களின் சின்னம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஜன் சார்ஜ் ஒழிக்கக்கூடிய சின்னம், நம்ம வெற்றி தளபதியின் சின்னம். இந்த விசில் சின்னத்தை தமிழக தமிழ் மக்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ உலகளாவிய அனைத்து மன மனதிலும் கொண்டு போய் சேர்க்கணும். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எங்க தலைவரை தனித்து நின்று வெற்றி வேட்பாளராக நின்று செஞ்சி ஆர்ச்சி கோட்டைக்கு அனுப்பணும். இதுதான்.
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசுல ஒரே ஒரு வினதான் இருக்கு. முடிஞ்சதுக்கான பதில கீழே கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. தவெக தனிச்சு நின்னா இந்த எலெக்ஷன்ல எத்தனை தொகுதிகளை ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? நான் அடிச்சு சொல்றேன், Vijay சார் எங்க நின்னாலும் அந்த தொகுதியில் அவருக்கு வெற்றி தான், இல்லை மாற்று கருத்து இல்லை. ஆனால் மற்றவங்க ஸோ எத்தனை தொகுதிகள்? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaaYam Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.